இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல டிவியில் ஒளிபரப்பாகிற பாக்யலட்சுமி serial முடிவுக்கு வர இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. பிரபல டிவியில் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்க பாக்யலட்சுமி serial ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல்ல தொடங்கி இருந்தது. இந்த சீரியலை சுஜித்ரா ஷெட்டி பாக்யலட்சுமியாகவும், சதீஷ்குமார் கோபிநாத்தாகவும், ரேஷ்மா ராதிகாவாகவும், ராஜலட்சுமி ஈஸ்வரியாகவும், அக்ஷிதா அசோக்னு இப்படி ஏராளமான பிரபலங்கள் நடிச்சிட்டு வராங்க. ஒரு குடும்ப தலைவியோட போராட்ட கதையா இந்த serial ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. இதுல தற்பொழுது ராதிகா நிரந்தரமா கோபியை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. மகன்களும் நல்லபடியா வாழ்ந்துட்டு வர நிலையில இனியாவும் செல்வியோட மகனை காதலிச்சுட்டு வராங்க. இதனால கதையில இருந்து சிக்கல்கள் தீர்ந்துட்டு வர நிலையில விரைவில் serial முடிவடையறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த தகவலை தொடர்ந்து பாக்யாவா நடிச்ச சுஜித்ரா ஷெட்டி புது சீரியல்ல நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. கன்னட சீரியலான இதுக்கு சிந்து பைரவி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க நிலையில இதோட ப்ரோமோ தற்பொழுது வெளியாகியிருக்கு. கபடி விளையாட்டு போட்டிகளோட ப்ரோமோ வீடியோ தொடங்கியிருக்கு. கன்னட சேனலான உதயாவில் இந்த தொடர் ஒளிபரப்பாக இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.